மந்திரங்களினுடைய எண்ணிக்கை 108. அப்படி 108 முறை அந்த மந்திரங்களை நாம் சொன்னோம் என்று சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நாம் சுபிட்சமாக இருப்பதற்கு நாம் அந்த இறைவனுடைய திருநாம மந்திரத்தை 108 முறை ஜெபிப்பது வழக்கமாக இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. நம் முன்னோர்கள் ஆண்டாண்டு காலமாக நாம் அந்த மந்திரங்களை சொல்லி நாம் நல்வாழ்வு வாழ்ந்து வருகிறோம். அதை போலவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த 108 நாள் 108 நாட்கள் என் மண் என் மக்கள் என்ற திருவுருவ மந்திரத்தை, அந்த திருமந்திரத்தை அனுதினமும் ஓதியதின் விளைவு இன்று பல்லடத்தில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அன்பு தமிழ் மக்களால் நிரம்ப வழிந்த அந்த மைதானத்தை பார்த்து பூரித்து போன நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், இதோ தமிழக மக்களே, அண்ணாமலையோடு இந்த அன்பு தலைவர் நரேந்திர மோடி என்றும் உங்களுடைய தலைவனாக நான் உங்களுக்கு கேரண்டராக நான் இருப்பேன் என்பதை அந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த 108 திரு மந்திரத்தை ஜெபித்த அண்ணாமலை அவர்களுடைய கனவு 2024 பாராளுமன்ற தேர்தலிலே எதிரொலிக்கும். தமிழகத்திலிருந்து தாமரையின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய புதிய நாடாளுமன்றத்தில் அணிவகுப்பார்கள் என்பதற்கு இது அச்சாரமாக அமைந்திருக்கிறது. வாழ்க பாரதம், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக.